25 ஆண்டுகளாக இல்லாத சாலை வசதியை தயார் செய்யும் பணி. வடமதுரை பேரூராட்சி 1வது வார்டு ஆதம்ஸ் நகர் பால்கேணி மேடு பகுதிக்கு கடந்த 25 ஆண்டுகளாக சரியான சாலை வசதி இல்லாமல் இருந்து வருகிறது. என்ன காரணம் என்றால் அந்த பகுதியில் பாறைகள் நிறைந்து இருப்பதால் தான். இருந்தபோதும் அந்த பகுதி மக்கள் பேரூராட்சி தலைவர் மற்றும் செயல் அலுவலர், கவுன்சிலர் ஆகியோரிடம் வைத்த கோரிக்கையை ஏற்று பேரூராட்சி நிர்வாகம் பாறைகளை எல்லாம் அகற்றி சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியினை துவக்கி செயல்படுத்தி வருகிறது. இன்னும் ஓரிரு வாரங்களில் அந்த பகுதி மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும் வகையில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படும் என உறுதியளித்த வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபா ராணி கணேசன் அவர்களுக்கு அந்த பகுதி மக்கள் தங்களது நன்றிகளை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
எல்லா விஷயமும் தெரியும் எனக்கு. எங்க போறோம் என் உயிரெல்லாம் முடியாது. ஏன்னு கேளு, இந்த 40 வருஷம் இங்க பார்த்துட்டு தலைவர் எல்லாத்தையும் எந்த தலைவராலும் சால்வ் செய்ய மாட்டேன். நான் 10 நாள் என்னை பேசினா கூட திருப்பி வந்தேன். நான் வேணாம்னு சொல்லி போற அளவுக்கு என் மக்கள் வந்து என்னை ஒதுக்க சொல்லுவாங்க, ஓட்டு போட சொல்லுவாங்க. நான் எதுவுமே கவலைப்படாது.
என்ன செய்யறேன்?